வந்து ஃபோன் வரும் வராது, அவன் சந்தோஷமாக இருக்கிறானா துக்கமாக இருக்கிறானாங்கிறது எந்த இடத்துலையுமே முடியாது அப்படிங்கிறத அதை சொல்ல வந்தோம். போலீஸ்காரனோட லைஃப் அப்படி தான் இருக்குது. என்ன சார்? சார் இந்த கதையே அடல்ட்டு சார், அது அதனால வந்து அதை அடல்ட்டை கொண்டு வந்தோம். அவங்க லைஃப்பில் என்ன அடல்ட் இருக்குன்ட்டு இல்லை, அந்த ஐஸ்கிரீம் பார்ல இருக்குல்ல, அந்த லொக்கேஷனை மென்ஷன் பண்ணுறதுக்காக சார், அதுக்காக அதை மென்ஷன் பண்ணோம். அந்த ஐஸ்கிரீம் இது இருக்காங்கல்ல, அது ஷேரிங் கிராஸில் இருக்கிறதுனால வந்து அதுக்காக மென்ஷன் பண்ணோம். 4 பேர் பிரைவேசி வேணும்ண்ணே. அந்த பொண்ணு வந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, யாரை எங்கே வெளியே அனுப்புவாங்கல்ல? அது இல்லை உண்மையாலுமே இது கதையாக தானே இருக்குது.
சார் சூப்பராக பண்ணியிருந்தார் விஷுவலாக. ஸோ அந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அண்டு நன்றி. சின்ன படங்களை பெரிய படமாக்குறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you, thank you so much. வருத்தப்பட்டவங்க பையிலே கிடந்துச்சு அந்த பேட்டு.
வாங்க,
ஆ அது டேரக்ட்
சைலண்ட் சைலண்ட் ப்ளீஸ். பத்திரிகை துறை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓராண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த படம் வளர்ந்த விதம், இந்த படம் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு முழு மூச்சாக காரணமாக இருந்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு விஜயகுமார் அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து எனக்கு முழு மூச்சாக இப்படத்தினை தயாரிப்பதற்காக முன்வந்த கோவையைச் சேர்ந்த ஆஞ்சநேயா புரொடக்ஷன்ஸ் ஆஞ்சநேயா கந்தசாமி சார் மற்றும் கணேசன் சார் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இப்படத்தில் பணியாற்றிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நல்ல நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டு இந்த படத்தை இப்போ பார்த்தீங்க, உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை கேட்கலாம், அது சொந்தமாக விவாதிக்கலாம். வாங்க
ப்ரொடியூசர் நீங்கள் தான் பேசணும், அப்புறம் தான் ஆர்டிஸ்ட்.
பேசுவோம். பேசுங்க பேசுங்க, சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்கள்.
வேணாம் பேசுங்க ஜாலியாக. வணக்கம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன்.
அனைவரும் வணக்கம். நான் உங்களை ரெண்டாவது டைம் மீட் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் எப்படி வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்றது உங்களுடைய கருத்தை நல்லபடியாக சொல்லுங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது புரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் வந்ததுக்கு. இந்த படத்தை பற்றி நல்லா உங்கள் கையில் தான் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா நாங்கள் ஹீரோ ஹீரோயினை எவ்வளவோ ட்ரை பண்ணி கூப்பிட்டு பார்த்தோம். அவங்களுக்கு ஏதோ வேலை பளு காரணமாக வர முடியல அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியலை. நாங்கள் ஒரு 5-6 டைம் ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல. அதனால் இந்த படத்தோட எல்லா இதுவுமே உங்கள் மாதிரி பத்திரிகையாளர்கள் மற்ற நண்பர்களோட கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த படத்தை வெற்றி பட செய்யணும்னு தாழ்மையுடன் கேட்டுறேன். ரொம்ப நன்றி. Thank you.
Anjaneyar
சரி வாங்க.
ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஞ்சநேயா புரொடக்ஷன் சார்பாக பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் பார்த்துருக்கீங்க, பார்த்துட்டு நல்ல உங்கள் பத்திரிகையாளர் நண்பர்கள் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கருத்துக்களை sir, music sir.
Sir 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 sir
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லர் மியூசிக் அப்படின்னு த்ரில்லர் இதுன்னு சொல்லியிருந்தார். பட் படம் பார்க்க பார்க்க தான் அந்த முதல் சொன்ன அந்த பெட்டு ஒரு கதையை சொல்லுதுன்றது வந்து எனக்கு ரொம்ப வித்தியாசமாகப்பட்டது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஒரு நல்ல ரிவ்யூ கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கோம். இந்த படத்துக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
cameraman sir, camera
Sir, cameraman sir, DF sir,
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படம் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தோட கருத்துக்களை மக்களுக்கு நல்லபடியாக இதை கொண்டு போய் சேர்க்கணும், இதை வெற்றி படம் ஆக்கி தரணும்னு எல்லாத்தையும் கேட்டுக்க நன்றி, வணக்கம்.
நீங்கள் இல்லை, பேசுங்க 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 பேசுங்க.
Sachi பேசு சொல்லுங்க சொல்லுங்க, இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து கேரளாவிலே ஆர்டிஸ்ட்டு. ஃபஸ்ட்டு என்னோட ஃபஸ்ட்டு படம் தான் The Bed. அது மணிபாரதி சாருக்கும் விஜயகுமார் சாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
சவுண்டாக கொஞ்சம் பேசுங்க, சவுண்டா
கேட்கல. ஆனால் இந்த மூவி பார்த்ததுக்கப்புறம் எனக்கே தெரியல என்ன சொல்லணும்னு. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடச்சிருக்கு. நன்றி சார், நன்றி. எல்லா டீமுக்கே எல்லாரும் நல்லபடியாக நடிச்சிருக்கேன்.
சவுண்டாக சொல்லுங்க, அப்போ தான் கேட்கும்.
கேட்க.
நல்லபடியாக நான் வச்சிருக்கேன். நன்றி. பாண்டினா அண்ணா பாண்டி.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். ஒவ்வொரு படமும் உங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டம் ஒன்றும் இல்லை. அந்த படம் வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே போராட்டம் இருக்கும். ஸோ இது வந்து இன்றைக்கி இந்த படம் வந்து வர ஜனவரி 2ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. டைரக்டர் மணிபாரதி சார் அண்டு விஜயகுமார் அண்ணன் அண்ட் ஆஞ்சநேயா ப்ரொடக்ஷன்ஸுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் வந்து டேரக்டரோட ஒரு ரெண்டாவது படம். ஸோ டீமாக அதை ஒர்க் பண்ணது ஒரு சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி. இது வந்து எனக்கே புதுசாக இருக்குது இப்போ பார்க்கும்பொழுது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வந்து ஃப்ரெண்டு கேரக்டர் நிறைய பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு பெட்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த கதையை சார் சொல்லியிருக்கிறாரு. எப்பயுமே எங்கள் டேரக்டர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர் யூ படமும் எடுக்க மாட்டார், ஏ படமும் எடுக்க மாட்டார். யூக்கும் ஏக்கும் நடுவில் யூஏவை தான் எடுப்பார். ஸோ அதனால் அந்த வகையில் நானே இப்போ தான் பார்க்குறேன் சார். அதனால் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் சீனை தாண்டி நிறைய விஷயங்கள் பயங்கரமாக வச்சுருக்கீங்க. ஸோ அதில் வந்து ஒரு இப்போ தான் நானும் படம் பார்க்குறதுனால எனக்கும் வந்து ஒரு த்ரில்லிங்காக தான் இருந்தது. ஸோ மியூசிக் தாஜ்னூர் சார் பண்ணியிருக்காங்க. ஸோ என்டையர் டீம் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு நம்புகிறேன். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. வாழ்த்துக்கள் சார், ரொம்ப நன்றி.
வா வா
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாமே கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. எல்லாரும் உங்கள் சப்போர்ட் எல்லாருக்கும் கொடுத்து நல்லபடியாக எழுதுங்க. நன்றி.
ஏ பப்பு வா.
வாடா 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 அட வாடா, ரெண்டு வார்த்தை பேசி.
Second hero, second hero, second hero,
Second hero
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக சாரோட இது எனக்கு ரெண்டாவது படம்.
அடுத்ததான் ஹீரோ.
தேங்க்ஸ்ண்ணே,
பெட் பார்ட் 2ல.
thank you. இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் மணிபாரதி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ரத்தின சுருக்கம்
எல்லாருக்கும் press and media people எல்லாருக்கும், இன்னும் கேட்கல ஏ நீங்கள் தானா? ப்ரெஸ் அண்ட் media பீப்புள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு படம் வந்து வெளியே வர்றது, ரிலீஸ் ஆகிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை ஒரு இவ்வளோ பெரிய ரிஸ்க்காக பார்க்காம அது ஒரு பெரிய ஒரு விஷயம் எடுத்ததுக்கு எங்களோட ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய நன்றி. So Vijayakumar sir, thank you. And அதை வந்து இதை இயக்குன எங்களோட டைரக்டர் மணிபாரதி சார், அவருக்கும் நன்றி. அண்ட் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின்றதை தாண்டி இந்த படத்தில் ஹீரோவே வந்து பெட்டு தான். எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து பெட்டு வச்சுருப்போம். ஒரு பெட்டு சாஃப்டாக இருக்கும், ஒரு பெட்டு ஹார்டாக இருக்கும், ஒரு பெட்டு எப்படி இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு விதமான ஒரு படமாக்கப்பட்ட ஒரு பெட்டு தான் வந்து இந்த பெட்.
டைரக்டர் கூட இந்த பிலாசபி தெரிஞ்சுக்கிறான்.
இப்போ தான் யோசித்தேன். ஸோ இந்த பெட் நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது இந்த படத்தில். ஒரு முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டிஓபி. ஸோ கோகுல் சார் சூப்பராக பண்ணியிருந்தார் விஷுவலாக. ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். அண்டு நன்றி. சின்ன படங்களை பெரிய படமாக்குறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. So thank you, thank you so much. வருத்தப்பட்டவங்க பையிலே கிடந்துச்சு அந்த பேட்டு. ஆ ஆ அது டேரக்டர் வந்து
வாங்க.
இல்லை இல்லை, இது டேரக்டர் சொல்லு. கேளுங்க கேளுங்க, சொல்லுங்கள்.
அதுக்கு வேலை இருந்தால் அந்த கேள்வியே இல்லாமல் போயிருக்கும்ண்ணே. சொல்லுங்கள் அடுத்து.
அதான் கேள்வி கேட்டேன்.
இல்லை ஹீரோவை நான் கூப்பிட்டேன். அவர் வந்து ஏதோ இந்த லீவுக்காக வந்து குழந்தைங்களோட ஃபாரின் போகிறேன் சார், இந்த கிறிஸ்மஸ் லீவுக்காக, அதனால் கொஞ்சம் வர முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொன்னார். பட் ஹீரோனிக்கு வந்து அதை கூப்பிட்டோம். ஒரு 2-3 டைம் நான் ட்ரை பண்ணேன். அவங்க என்ன தெரியல, வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வரலை. அது அவங்கள எங்கேயாவது பார்த்தா கேளுங்க, ஏம்மா வரலை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார் சம்பளம் கொடுத்துட்டு தானே கூப்பிட்டோம், அதான் இதாயிடுச்சு. ஒருவேளை பேலன்ஸ் வச்சுருந்தா வந்திருப்பாங்களே என்னமோ. ஏங்கண்ணே நடிக்கிறதுக்குண்ணே. ஆ ஆ
இந்த 3 பேரும் நல்லாவே இருக்காங்க.
ஆ
அவரும் ஒரு மாதிரி லுக்காக தான் இருக்காரு. அவங்க ஏன் வெளியில பொண்ணு தேடுறாங்க இந்த 4 பேரும்?
யார் யார் யாருண்ணே? 4 பேருங்களா? கல்யாணம் ஆகாத பசங்க தானே, வேறு எங்கே?
ஆமா சார், ஐடி கம்பெனியை பத்தி உலகம் அறிஞ்ச விஷயங்கள்.
ஆ சரி.
அப்புறம் ஏன் பொண்ணை வந்து வெளியில இருந்து தூக்கணும்னு?
இல்லை, ஐடி பசங்களுக்கான ஒரு எச்சரிக்கை தான் அந்த படம். இப்படிலாம் நடந்தீங்கன்னா இப்படிலாம் நடக்குங்கிறது.
சார், IT company ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே எல்லாம் இப்படி அப்படின்னு வருது.
ம் ம்
நமக்கே மலைப்பா இருக்கு, ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோம், அந்த ஃபீல்டுக்கு போயிருக்கலாமேன்னு.
ஆ இல்லை இல்லை இல்லை, என்னென்னா எல்லாருக்குமே அதுக்குள்ளே வாய்ப்பு கிடைக்காது. எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது.
சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
இப்போ வாய்ப்பு கிடைக்காம தான் அதில் வெளில வருவான்.
நீங்க சார் இந்த மாதிரி ஃபிகரை கூட்டு போறவங்க ரெண்டு ரெண்டு பேரும் ஒரு ஒரு ரூம்ல தங்கிட்டு பொண்ணுக்கு ஒரு ரூம்னா ஓகே.
சொல்லுங்கள். ஆ ஆ ஆ
4 பேரும் டபுள் காட்டு போட்டு ஏன் தனித்தனியா தங்குறாங்க?
4 பேர்.
டபுள் காட் இருக்குது ரூம்ல,
ஆ பிரைவேசி வேணும்ண்ணே.
எதுக்கு
அந்த பொண்ணு வந்துச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? யாரை எங்கே வெளியே அனுப்புவாங்களா?
சார்? உங்களுக்கு அப்படின்னா அனுபவம் இல்லைன்னா
அது இல்லை, உண்மையாலுமே இது கதையாக தான் எழுது.
நோ பிளாட்டுக்கு
வாங்க வாங்க.
சார், அதே மாதிரி அந்த அடிக்கடி வந்து இந்த போலீஸ் ஆஃபீஸரும் ஒரு பொண்ணு ஒய்ஃபு கூட பாதியில் பாதியில் போயிடலான்னு சொல்றாங்க. அதுக்கும் இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்?
ஆமாம் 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 சார், போலீஸ்காரனுடைய லைஃப் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதான்.
அதுக்கு அந்த கதைக்கு என்ன சம்பந்தம்?
எது ஒரு போலீஸ்காரனுக்கு எந்த டைமில் வந்து ஃபோன் வரும் வராது, அவன் சந்தோஷமாக இருக்கிறானா துக்கமாக இருக்கிறானாங்கிறது எந்த இடத்துலையுமே முடியாது அப்படிங்கிறத அதை சொல்ல வந்தோம்.
இந்த பாதி பாதியில் போகிறது
போலீஸ்காரனுடைய லைஃப் அப்படி தான் இருக்குது.
அந்த டென்ஷனை இங்க காமிக்கிறாங்க
என்ன சார்?
அந்த கதைக்கு தேவையா இல்லையா என்ன?
சார் இந்த கதையே அடல்ட்டு சார். அது அதனால வந்து அதை அடல்ட்டை கொண்டு வந்தோம். அவங்க லைஃப்பில் என்ன அடல்ட் இருக்குன்ட்டு.
செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாக அவர் தான் ஹீரோ.
ஆ ஆமாம் சார்.
நீங்க அதுல ஒரு இன்ஸ்பெக்டருடைய ஒய்ஃபா வராங்க, அவங்க நல்ல குத்தாட்டம் ஆடுவாங்களே, அவங்கள ஏன் ஆட விடாம வெறும்
ஆ ஆமாம், அவங்கள ஏன் நம்ம டான்ஸராகவே வைப்பாங்க? இல்லை என்னோட இல்லை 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 என்னோட முதல் அண்ணா இல்லை இல்லை என்னோட முதல் படத்தில் அவங்க தான் டான்ஸரு, சோலோ டான்ஸர்.
மூத்த பசங்க டார்ச்சரை வருத்தப்பட்டாரு. பாதியா தான்
அவங்க டான்ஸர் ஆடி இருந்தாங்க. அவங்க டான்ஸரோட நல்ல ஆர்டிஸ்ட்டுங்கிறத அப்போ நான் வந்து இது பண்ணினேன். சரி, அதுக்காண்டி வந்து அவங்க இப்போ யூஸ் பண்ணலாங்கிறதுனால அவங்க யூஸ் பண்ணாங்க. வேறு வெரி குட் ஆர்டிஸ்ட்.
சார். ஆனா அம்மா கேரக்டர் இவ்வளவு ஹோம்லியா போட்டு அவங்க இப்படி ஒரு தப்பு பண்றாங்க அப்படின்ற மாதிரி காமிக்கிறது வருத்தமா இருக்கு.
யார் யார்?
அவங்க அம்மா கேரக்டர், அந்த பொண்ணு சிஸ்டி டாமியோட அம்மா கேரக்டரு
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ரெகுலராக ஒரு 5-6 அம்மா இருக்காங்க.
அவங்க வேணாம்.
கண்டிப்பாக அவங்கள பயன்படுத்த முடியாது. அதை தாண்டி இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க அவங்க வரமாட்டாங்க. அப்படி நான் 2-3 ஆர்டிஸ்ட்டை அப்ரோச் பண்ணேன். அவங்க கதையை கேட்டுட்டு இல்லை சார் நான் நடிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. சரி, தமிழ் சினிமாவில் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புது ஆர்டிஸ்ட்டை தேடணும். அவங்க வந்து தமிழ் ஆர்டிஸ்ட்டில் வந்து ஒரு அம்மா கேரக்டரை வந்து அவங்க நிறைய வள வரணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக ஒரு நாள் வந்து இவங்க என்னோடய ஃபேஸ்புக்கில் வந்து அறிமுகமானாங்க.
அது மாதிரி பெட்டுன்னு பேர் வச்சோம், அதனால தான் ஜான் விஜய்.
இவங்க வந்து அதனால வந்து அப்புறம் அவங்க நான் கூப்பிட்டு பார்க்கும்போது வந்து சிஸ்டியோட அம்மாவும் கரெக்டாக மேட்ச் ஆனாங்க. மேட்ச் ஆன மதத்தில் அவங்கள யூஸ் பண்ணிட்டான்.
அதே மாதிரி பெட்டுன்னு பேர் வச்சிட்டோம், ஜான் விஜயோட பெட்டையாவது காட்டுவோன்னு தான் காமிச்சிங்களோ?
பட் ஆ சொல்லுங்கண்ணே. ம் இல்லை அப்படி இல்லை, இது ஜானு விஜயோட பெட்டு என்னவா இருக்குன்னு கதை கிடச்சான்.
சார், ஐடில ஒர்க் பண்ற பசங்கெல்லாம் முன்ன நீங்க சொல்லாம இருந்திருக்கலாம், முன்ன இருந்திருக்கலாம்.
ஆ வாங்க. ஆ எப்படி எப்படி? ஆ
ஆனா இப்போ நிறைய பசங்க வந்து படிச்சுட்டு ஐடிக்கு வராங்க.
ம்
இந்த கிராமத்துல எல்லாம் படிச்சுட்டு வராங்க.
ம்
நீங்க காமிக்கிறது ஐடி பசங்களாம் இப்படிதான் பண்றாங்கன்னு தப்பா காமிக்கிற மாதிரி இல்லையா?
நிறைய பேர் அது ஐடின்னு இல்லை, இன்றைக்கி இளைஞர் சென்னையில் வந்து நிறையா இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போனீங்கன்னா கடைசியில் என்ன நடக்குங்கிறதான் கதை.
செத்துருவாங்கன்னு சொல்றீங்க.
நடக்கலாம்.
சார் எல்லாம் சூப்பராக காமிச்சிங்க.
ஆ
நான் 4 வருஷம் ஊட்டியில் வாழ்ந்திருக்கேன், படிச்சிருக்கேன்.
ஆ ஆ
சேரிங் கிளாஸ்லாம் சுற்றி பார்க்குறது, அது போகிற வழியில் வர்ற ஒரு வியூ பாயிண்ட் கரெக்டாக சொன்னீங்க.
ஆ ஆ ஆ
தொட்டபெட்டா சொல்லியிருக்கலாம், பொட்டானிக்கல் கார்டன் சொல்லியிருக்கலாம், லேக் சொல்லியிருக்கலாம். சேரிங் கிராஸ் போகிற வழியில் வர்ற ஒரு இடம்.
இல்லை, அந்த ஐஸ்கிரீம் பார்லர் இருக்குல்ல, அந்த லொக்கேஷனை மென்ஷன் பண்ணுறதுக்காக சொன்னோம்.
இல்லை சுற்றி பார்த்தாலும் இவங்க 4 பேர் விசாரணை பண்ணுறப்ப
அதுக்காக அதை மென்ஷன் பண்ணோம். அது ஐஸ்கிரீம் இது இருக்காங்கல்ல, அது ஷேரிங் கிராஸில் இருக்கிறதுனால வந்து அதுக்காக மென்ஷன் பண்ணோம்.
சேரிங் கிராஸில் இருந்தாலும் நானும் திருப்பி திருப்பி யோசிச்சு பார்த்தேன், சேரிங் கிராஸ்ல நம்ம சுற்றியே பார்க்கலையே அப்படின்னு.
ஆ இல்லை இல்லை, அது ஷேரிங் கிராஸில் இருக்கிறதுனால வந்து அதை மென்ஷன் பண்ணோம்.
சார் இப்போ சார் ஜான் விஜய் சார் கேரக்டர் வந்து ஒரு பாசிட்டிவா காமிச்சிருக்கீங்க, கரெக்டா?
ஆ வாங்க. ஆ
ஒரு பாசிட்டிவான, ஆனா அவர் பெண்களை வந்து ஐட்டம்னு சொல்றாரு.
ம் இல்லை, பெண்களை சொல்லலை, அந்த பொண்ணை தான் சொன்னார்.
இது ஒரு டேரக்டரா உங்களுக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கு. இல்ல அந்த பொண்ணை கூட ஒரு பெண் இல்ல சார், இல்ல சார், ஒரு பொண்ணை கூட ஒரு பொது வெளியில ஒரு உயர் அதிகாரி ஐட்டம்னு எப்படி சொல்லலாம்?
இல்லை, ஒட்டு மொத்தமாக சொல்லலாம். ம் சார், அது தனி அறையில் நடக்கக்கூடிய ஒரு விசாரணை. அது பொதுவெளியில் படமாக பார்க்கும்போது அது பொதுவெளி, ஆனால் இன்வெஸ்டிகேஷன் வந்து தனி அறையில் நடக்குது.
இல்ல சார், சார் படமா தனியா எடிட்டிங் இல்ல சார், கரெக்ட் சார்.
அப்போது ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து தனி அறையில் நடக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க.
ஆனா நீங்க தனியா எடிட்டிங் ரூம்ல மட்டும் படம் பார்க்கல, மக்களுக்கு காமிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், இல்லை ரியாலிட்டியை நம்ம பண்ணித்தானே ஆகணும்.
அப்ப பார்க்கும்போது தோணும் இல்ல, ஒரு பொண்ணு ஒரு 4 பொண்ணுக்கே தோணாதா, என்னடா நம்மளை பார்த்து ஐட்டம் சொல்றாங்களே தோணாதா?
ஒரு இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்குங்கிறத நம்ம பண்ணித்தானே ஆகணும்.
நம்ம ஐட்டம் சொல்ற நியாயம் சொல்றீங்களா?
அம்மா ஒரு கால் கையில் வேறு என்னன்னு சொல்லுவீங்க? அவன் லாங்குவேஜில் தானே சொல்லுவான்.
ஏங்க அவர் அந்த உயர் அதிகாரி இப்படி சொல்லலாமாப்பா?
ஏன் உயர் அதிகாரி இருந்தானே யார் என்னங்க? அந்த பொண்ணு யாருங்க? ஆ ரைட்டு.